வருகிற 12ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து காலம் சென்ற மரியாதைக்குரிய தோழர் சீத்தாராம் யெச்சூரி அவர்களுடைய நினைவு தினம். அவர் இறப்பிற்கு பின் அவருடைய உடலை மருத்துவ ஆராய்ச்சிக்காக மருத்துவ மாணவர்கள் உடற்கூராய்வு செய்து நோய்கள், உடல் உறுப்புகளின் இயக்கம் குறித்த அறிவை பெற வேண்டும் என்பதற்காக உடலை மருத்துவ கல்லூரிக்கு தானமாக ஒப்படைத்தார். அவருடைய சிந்தனை, செயல் அனைத்துமே மார்க்சியம் சார்ந்ததாக இருந்தது. மார்க்சியம் அறிவியலை போற்றுகிறது, அறிவியல் வளர்ச்சியை போற்றுகிறது. ஒவ்வொரு செயலிலும் அறிவியல் கண்ணோட்டம் வளர வேண்டும் என்பதை விரும்புகிறது. அதற்கான அடித்தளத்தை அமைக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. தோழர் சீத்தாராம் யெச்சூரி அப்படிப்பட்ட ஒரு மகத்தான அறிவியல் கண்ணோட்டம் கொண்ட ஒரு தலைவர். தன்னுடைய இறப்புக்கு பிறகு மருத்துவ மாணவர்கள் ஆராய்ச்சி செய்வது என்பது பல்வேறு விதமான வளர்ச்சிக்கு பயன்படும் என்று நம்பியவர். எனவே அவருடைய உடலை தானமாக வழங்கினார். கடந்த காலத்தில் மேற்கு வங்கத்தில் 34 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த தோழர் ஜோதிபாஸ் அவர்கள் உடலை தானமாக வழங்கினார். புத்ததேவ் பட்டாச்சாரியா உடலை தானமாக வழங்கினார். இந்த தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய பல்வேறு தலைவர்கள், விருதுநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் பொறுப்பில் இருந்த சேகர் உடலை மருத்துவ ஆராய்ச்சிக்காக வழங்கினார். அதே போல கல்வியாளர் வசந்தி தேவி உள்ளிட்ட பலரும் உடலை மருத்துவ ஆராய்ச்சிக்காக வழங்கியிருக்கிறார்கள். மருத்துவ ஆராய்ச்சிக்காக உடலை வழங்குவது என்பது உலக அளவில் 18, 19ஆம் நூற்றாண்டிலேயே தூக்கி எறியப்பட்ட உடல்களை ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தியதாக செய்திகளை பார்க்க முடிகிறது. இந்தியாவிலும் கூட கடந்த 1948, 49களில் அனாட்டமி ஆக்ட், அதன் மூலம் உடற்கூராய்வு சட்டம் மூலமாக யாராவது உறவினர்கள் ஒரு இறந்து போன உடலை சொந்தம் கொண்டாடுவதற்கு முன்வராத நிலையில் அது நீண்ட நாள் கிடப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த உடலை ஆராய்ச்சிக்காக மருத்துவக் கல்லூரி மாணவர்களுடைய ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தலாம் என்கிற சட்டத்தை இந்தியாவில் இயற்றியிருக்கின்றனர். அப்படியானால் உடலை ஆராய்ச்சிக்காக இறப்பிற்கு பின் வழங்குவதற்கு மனிதர்களுக்கு விருப்பமில்லை. அது ஒரு சம்பிரதாய விரோதம், அது ஒரு சட்ட விரோதம், அது ஒரு சடங்குகளுக்கு அப்பாற்பட்டது, மத சடங்குகளுக்கு மீறியது என்ற கண்ணோட்டம்தான் இருந்திருக்கிறது. இப்போதுதான் அண்மை காலங்களில்தான் உடலை ஆராய்ச்சிக்கு வழங்கலாம் என்கிற அறிவியல் கண்ணோட்டம் வளர்ந்திருக்கிறது. எனவே இப்போது அறிவியல் கண்ணோட்டத்தை பரப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. சடங்கு சம்பிரதாயங்களுக்கு அப்பாற்பட்டு உடல் இந்த மண்ணுக்கும் போக வேண்டிய மண்ணுக்கு போக வேண்டிய உடலை மருத்துவ மாணவர்களினுடைய ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துவது, அதை மருத்துவ ஆராய்ச்சியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவது, உடல் கூறுகள், அதே போல அதை அறுவை சிகிச்சை செய்கிற போது ஏற்படுகிற மாற்றங்கள், இதையெல்லாம் புதிய நோய் தடுப்பு நடவடிக்கைக்கு பயன்படுத்த முடியும் என்கிற ஒரு கான்செப்ட் இந்த மருத்துவ துறையில் இருக்கிறது. இதற்கு மருத்துவ வளர்ச்சியை மேம்படுத்துவதும் அதற்கு உடல்களை ஒப்படைப்பதும் ஆராய்ச்சிக்காக ஒப்படைப்பதும் இன்றைக்கு தேவையாக இருக்கிற நிலையில் மார்க்சிஸ்ட் கட்சி மறைந்த தலைவர் சீத்தாராம் யெச்சூரி அவர்களுடைய நினைவாக அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம், அந்த தினத்தில் தமிழ்நாடு முழுவதும் உடல் தானம் செய்வது, மருத்துவ மாணவர்கள் ஆராய்ச்சிக்கு அதை பயன்படுத்துவது என்று முடிவு செய்திருக்கிறது. அந்த வகையில் நடக்கக்கூடிய இந்த விழா, இந்த நிகழ்வு சிறக்க வேண்டும். 1994லேயே இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் கண் தானம் செய்திருக்கிறது, உடல் உறுப்பு தானம் செய்கிற விழிப்புணர்வை மேற்கொண்டிருக்கிறது. இப்போது நடக்கிற இந்த உடல் தானம், மருத்துவ ஆராய்ச்சிக்கான உடல் தானம் நிகழ்வு என்பது மருத்துவ வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, ஒரு சமூகத்தில் புதிய விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய நோக்கமும் கொண்டிருக்கிறது. தோழர் சீத்தாராம் யெச்சூரி நினைவாக உடல் தானம் செய்வதை ஒரு புதிய விழிப்புணர்வு நிகழ்வாக மார்க்சிஸ்ட் கட்சி தமிழ்நாடு முழுவதும் கடைபிடிக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.